மகாபெரியவா சரணம். நம்முடைய வாழ்க்கையில் தடைகள் அப்படிங்கிறது வந்து எந்த செயலை எடுத்தாலும் அது கண்டிப்பாக இருக்கும். அதில் வந்து நாம் எப்படி போராடி வெற்றி பெறுகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். எந்த அளவுக்கு நாம் முயற்சி செய்கிறோம், அந்த முயற்சியை எப்படி விடாமல் செய்கிறோம், இதுதாங்க நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றியின் ரகசியம். இதுக்கு அழகாக ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு விவசாயி என்ன பண்ணுறாராம், ஒரு மாடு வளர்த்துட்ருக்காரு. அந்த மாடு அடிமாடு ஆயிடுச்சு, சரியா? அப்போ வயசும் ஆயிடுச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாடு அவர் தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வறண்ட கிணறு இருக்குங்க, அதில் விழுந்துருது. இப்போ காப்பாற்றணும் அப்படின்னா அந்த மாட்டால் அவருக்கு எதுவும் பிரயோஜனம் இருந்தால் அவர் எதுவும் காப்பாற்ற முயற்சி பண்ணியிருப்பார். ஆனால் இப்போ காப்பாற்றணுன்னா அதுக்கு செலவு அதிகமாகும். ஆனால் இந்த மாட்டோட விலையை விட அந்த செலவு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு பேசாமல் இந்த கிணத்தை மூடிடுவோம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். சரி, எப்படி இருந்தாலும் இந்த கிணறை மூடத்தானே போகிறோம், இப்போ இதை வச்சு நம்ம மூடிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எல்லாரையும் பக்கத்தில் இருக்கவங்களாம் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்தட்டில் இருக்கக்கூடிய மண்ணை எல்லாரும் மண்வெட்டியில் அள்ளி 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 வந்து கிணத்துல போட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்குங்க. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மண்ணை அள்ளி கொட்டிட்டாங்க இல்லையா, கிணத்துக்குள்ளே எட்டி பார்க்குறாங்க எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அங்கே என்ன பார்த்தாங்க அப்படின்னா அனைவருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம். என்ன ஆச்சுன்னா, மண்ணை போட போட இந்த மாடு என்ன பண்ணுச்சான், தன்னோட முயற்சியை விடாம அந்த உடம்ப உதறி உதறி மண்ணை கீழே தள்ளி தள்ளி அது மேலே ஏறி ஏறி மேலே வந்துக்கிட்டு இருக்கான். இப்போ இவங்க மணலை கொட்டவும் அந்த அடிமாடு ஒரு வழியாக கிணத்தோட விளிம்புக்கு வந்தவொடனே மாடு ஒரே ஓட்டமாக ஓடி தோட்டத்துக்குள்ளே மடஞ்சிருச்சாங்க. அப்படித்தாங்க இப்போ இந்த மண்ணை கொட்டினாங்க பாருங்க, அந்த கிணத்துக்குள்ளே விழுந்தோம் பாருங்க. கிணறு அப்படிங்கிறது வந்து நம்முடைய வாழ்க்கைங்க. இப்போ அந்த வாழ்க்கையில் நம்ம எப்படி மேலே வருவோம் அப்படின்னா இந்த மண்ணு கொட்டுற மாதிரி தாங்க. தோல்விகள் அப்படிங்கிறது வந்து அந்த மண்ணு கொட்டுற மாதிரி தான். ஆனால் இது என்ன பண்ணுறோம், அது தொல்லையாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, தடைகளாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம அப்படியே கீழே போட்டு போட்டு அது மேலே ஏறி ஏறி மேலே வர்றதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். அப்போ நம்மளால் முடியும், எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற மன உறுதி மட்டும் இருந்துட்டா கண்டிப்பாக நாமளும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதையும் தாண்டி வெற்றியை சாதிக்க முடியும். மகாபெரியவா சரணம்.